Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வஞ்சித்து வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கும் விதமாகவும் மத்திய மாநில அரசுகளை எச்சரிக்கும் வகையில் மாவீரன் சுந்தரலிங்கனார் பிறந்த நாளில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் பரபரப்பான அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மாவீரர் சுந்தரலிங்கனார் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாநகர இளைஞரணி செயலாளர் சின்னத்துரை, மானூர் ஒன்றிய செயலாளர் அதிசய பாண்டியன், டவுன் பகுதி செயலாளர் சங்கர், ஒன்றிய செயலாளர் சண்முகராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் சுந்தரலிங்கனார் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி வீர வணக்கங்களை செலுத்தினர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன்,
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன்,
மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற,
மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மருத நிலத்தில் மா வீரன்,
மருத நிலத்தில் மா வீரன்,
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன்,
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன்,
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன், மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற, வீர வணக்கம், புகழ் வணக்கம், அரசு,
எங்கள் பாட்டன் பெரும் பாட்டன், மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு
தமிழக அரசே, தமிழக அரசே, மா வீரன் சுந்தரலிங்கனாருக்கு, திருநெல்வேலி மாநகரத்தில், திரு உருவ சிலையை,
திருநெல்வேலி மாநகரத்தில் திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, திருநெல்வேலி ஆட்சியர் அலுவலகத்துக்கு
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, திருநெல்வேலி ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு
வீரன் சுந்தரலிங்கனார் பேரை
வீரன் சுந்தரலிங்கனார் பெயரை
சூட்டிடு.
சூட்டிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, திருநெல்வேலி மாநகரத்தில் திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
திருநெல்வேலி மாநகரத்தில் திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம்.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்,
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் செலுத்துகின்ற புகழ் வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழ் தேசியின் எங்கள் பெரும்பாட்டன் வீரன் சுந்தரலிங்கன் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழா இன்று நெல்லை மாநகரத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அவருடைய திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருநெல்வேலி மாநகரத்திலே நீண்ட நாள் கோரிக்கை, மற்ற தலைவருக்கு சிலருக்கு அது மகிழ்ச்சி. அதேபோல் வீரன் சுந்தரலிங்கன் அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் நிலையத்தில் அவருக்கு ஒரு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என்று இன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழக அரசை வலியுறுத்தது. அதேபோல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் மாளிகைக்கும் பூலித்தேவன் பேரும் சுந்தரலிங்கம் பேரும் வளாகத்துக்கு இருந்தது. அதை மீண்டும் சூட்டிட தமிழக அரசை நாங்கள் இந்த வலியுறுத்துகிறோம். அதேபோல் இது சுந்தரலிங்கம் இந்த சமூகத்தை சேர்ந்தனால அதை கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் பார்க்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. வரும் காலத்திலாட்டும் தமிழக அரசு வந்து அவருக்கு அது வந்து நாட்டு விடுதலைக்காக போராடின, அவர் சாதிக்காக போராடல, நாட்டு விடுதலைக்காக போராடின ஒரு தலைவர். அதனால அவருக்கு ஒரு சிலை வைக்கணும்னு சொல்றோம். அதுக்கு அரசு விழா எடுக்கிறாங்க, அது அரசு விழா முறையா எடுக்கணும், முறையா எடுக்க மாட்டேங்காங்க. ஒரு மாவட்ட கலெக்டர் வராரு, ஒரு அமைச்சர் வந்து அந்த ஒரு சிம்பிளா முடி ஒரு மாலையை போட்டு போயிடுறாங்க. அது வருங்காலத்தில் அரசுலாக பெருசாக எடுக்கணும் என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப தேர்தல் காலம் அப்பவும் அப்படித்தான் பாக்குறாங்களா?
எந்த காலமும் அப்படிதான் பார்க்குறாங்க. தேர்தல் காலம்ல எப்போதும் அப்படிதான் பார்க்குறாங்க. பொதுவாக அப்படியே அப்படிதான் பார்க்குறாங்க. அது பார்வையை மாற்றணும்னு நான் சொல்லுகிறோம். நம்ம ஏகப்பட்ட கோரிக்கை நம்ம தமிழக அரசு வச்சிருக்கிறோம். இந்த தாமிரபரணி ஆத்து பாலத்துக்கு மாஞ்சோலை போராளிகள் நினைவு பாலம் வைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்குது, அதையும் நிறைவேற்றிருக்க மாட்டேங்காங்க. இப்படி எங்க விட்ட கோரிக்கை வந்து வச்சுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் என்னாண்டு ஒரு நாள் அந்த கோரிக்கை வெல்லும் ஒரு நம்பிக்கையில இருக்கும். கோரிக்கை அது நிறைவேற வர எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
தேவேந்திர குல மக்களோட வாக்கு சதவீதம் அதிகமான அளவு.
ஆமா,
ஆனா உங்க கோரிக்கை ஏன் செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க?
கோரிக்கை கோரிக்கை எல்லா கோரிக்கை எல்லாரும் தேவேந்திர மக்கள் எல்லா சமுதாயத்திலும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்குது. அதுல தேவேந்திர மக்கள் கோரிக்கையும் நாங்கள் வந்து பட்டியலேருந்து வெளியே இருந்த ஒரு கோரிக்கை இருக்குது. எங்களுக்கு இட ஒதுக்கீடு, எல்லாருக்கும் இட ஒதுக்கீடு கொடுக்கும் போது எங்களுக்கு ஒரு இட ஒதுக்கீடு வேணும்னு சொல்லுறோம். அதை கூட அந்த அரசு புரிஞ்சுக்கலாம இன்னும் எங்களை பட்டியல் இனத்திலே தான் வச்சுட்டு இருக்கிறோம். எங்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீங்க எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். பிசிஆர் அந்த இதெல்லாம் சட்டத்தை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். எஸ்சிஐடி ஆக்ட் அந்த சங்கத்தை நாங்கள் வேண்டாம்னு சொல்றோம். இதெல்லாம் நாங்கள் வேண்டாம்னு தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து தமிழராக இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை கூட தமிழக அரசு அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது. இப்போ தேவேந்திர குல வேளாளர் அரசாங்கம் ஒன்று கொடுத்தாங்க, பேர் தான் மாற்றம் வந்தது வந்து அதில் வந்து எங்களுக்கு அந்த பட்டியலேருந்து வெளியேறல. நாங்கள் வந்து பட்டியலேருந்து வெளியேறணும்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து விவசாய குடும்பம், வேளாண் செய்கிற குடும்பத்தை வந்து எங்களை வந்து ஒரு பட்டியல வந்து இங்கே அடைக்காங்க. அங்கே நாடு விடுதலை பெற்று எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிவிட்டது. எழுபத்தி அம்பேத்கர் போட்ட சட்டம் பத்து ஆண்டுகள் தான் போட்டார். பத்து ஆண்டுகள் அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் எல்லாம் தொகுதியெல்லாம் கொடுத்து இந்த மக்களை மேலும் படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எழுபத்தஞ்சு ஆண்டு காலக்கிட்ட இன்னும் இந்த அரசு வந்து அப்படியே தான் எங்களை வச்சிருக்குது. அது வாரும் காலக்கிட்ட இன்னும் இளைஞர்கள்லாம் இருந்து முடியலன்னா போராட்டத்தில் தான் இதை வெல்ல முடியும்.
போராட்டம் என்ன போராட்டம்? மக்கள் போராட்டம் எப்படினாலும் புரட்சி வெடிக்கும் நாட்டில். அந்த மாதிரி தான் கிளர்ந்து எழுந்தாதான் நாட்டில் விடுதலை கிடைக்கும். அப்படிதான் நாட்டில் ஒவ்வொரு போராட்டமும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாட்டு விடுதலையை அப்படிதான் பெற்றிருக்கோம். எங்களோட பேர் மாற்றத்துக்கு வந்து நாங்கள் கருப்பு சட்டை நானூற்றி அறுபத்தி நாலு நாட்கள் போட்டோம். ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே கருப்பு சட்டை போட்டு தான் பேரை தான் மாற்றிருக்காங்க. ஆனால் எங்களுடைய கோரிக்கை முழுமையாக நிறைவேறல. நேற்று கூட பிரதமர் வந்து பேசினார். ஆனால் எங்கள் கோரிக்கை முழுமையாக நிறைவேறல. நாங்கள் தேர்தல் முடிஞ்சு நாங்கள் அந்த பட்டியலிருந்து வெளியேற்றோம்னு சொல்லியிருக்காரு. கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் கோரிக்கை வெல்லும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.